அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று பதினான்கு அறத்துப்பாலிலே துறவறவியலிலே இன்னா செய்யாமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் என்றால் தீமை செய்தவரை தண்டித்தல் என்பது. அவர் நாண என்றால் அவ்வாறு தீமை செய்தவர் வெட்கமடையும் படியாக, நாணும் படியாக, நன்னயம் செய்துவிடல் என்றால் அவருக்கும் நன்மையை செய்து விடுவதே ஆகும். அதாவது நமக்கு தீமை செய்த ஒருவரை தண்டித்தல் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர் நாணும்படியாக, அவர் வெட்கப்படும்படியாக அவருக்கும் நன்மையை செய்து விடுவதே ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். வான்மறை என்று வையகத்தாரால் போற்றப்படுகின்ற திருக்குறள் தந்த திருவள்ளுவரை சிறப்பிக்கின்ற வகையிலே திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் என்ற பெயரிலே பல்கலைக்கழகம் ஒன்று வேலூரிலே இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் அக்டோபர் பதினாறாம் தேதி உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது என்பதை அறிகிறோம். பிறர் நமக்கு இன்னாதவற்றை செய்கின்ற போதும் துன்பங்களை விளைவிக்கின்ற போதும் நாம் அவர்களைப் போல தீய குணம் படைத்தவர் இல்லை, நற்குணங்கள் நிரம்பியவர்கள் நாம் என்று அவர்களுக்கு நம்மை நிரூபிக்க வேண்டுமானால் அத்தகைய கொடுமையான மனம் படைத்த கொடியவர்களுக்கும் நாம் அவர்கள் வெட்கி தலை குனியும்படியாக அவர்களுக்கும் நன்மையை செய்து மேன்மை பெற வேண்டும் என்கின்ற இந்த திருக்குறள் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
ஒரு நாயகன் வருங்காலத்திலே பெரியவர்களாகி தலைவர்களாகி இந்த நாட்டினை ஆள போகிற, வழி நடத்த போகிற குழந்தைகளுக்கு அவர்கள் மாண்புடன், பெருமையுடன், புகழுடன், மகிழ்வுடன் வாழ அறிவுரைகள் கூறுவதாக அமைக்கப்பட்ட இந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். குழந்தைகளே, யாரும் உங்களுக்கு தீமைகள் செய்தாலும் கூட நீங்கள் அவர்களுக்கு நன்மைகளை மட்டும் செய்யுங்கள். யாரும் உங்களிடம் பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்ற நினைத்தாலும் நீங்கள் அவர்களிடம் எப்பொழுதும் மெய்யை மட்டுமே சொல்லுங்கள். ஏனென்றால் துன்பங்கள் கொடுப்பது என்பது கொடியவர்களின் குணம். எவருக்கும் நன்மைகள் விளைவிப்பதே நல்லவர்கள் குணம் என்பதை அறியுங்கள். நீங்கள் நல்லவர்கள் என போற்றப்பட வேண்டும் என்றால் தீய குணம் படைத்த அற்பர்களுக்கும் நன்மைகளை மட்டுமே செய்யுங்கள். நேர்பட நேர்மையாக வாழ்வதில் உங்களுக்கு எப்பொழுதும் தோல்வி இருக்காது. வெற்றியும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்வில் நிச்சயம் என்று அந்த நாயகன் கட்டியம் கூறுகின்ற அந்த பண்புமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டிலே வெளிவந்த என்னை போல் ஒருவன். கவிஞர் கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க குழுவினருடன் டி எம் சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே, நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். எனவே அன்பு தம்பிகளே, தங்கிகளே, நமக்கு தீமை செய்த ஒருவரை தண்டித்தல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர் நாணும்படியாக, அவர் வெட்கப்படும்படியாக அவருக்கும் நன்மையை செய்து விடுவதே ஆகும் என்கிற இன்னா செய்யாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் நமக்கு கெடுதல்கள் செய்தவர்களுக்கும் தீமைகள் விளைவித்தவர்களுக்கும் நன்மைகளையே செய்து அவர்கள் நாணும்படி அவர்களுக்கு நன்மைகளையே செய்து வாழ்விலே சிறப்புகளையும் புகழையும் மன அமைதியையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் முன்னூற்று பதினைந்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.